கோசல தேசத்திலே அயோத்தி மாநகரத்திலே தசரத சக்கரவர்த்திக்கு குமாரர்களாக திருமாலும் அவரது படைக்கலன்களான சங்க சக்கரங்களும் ஆதிசேஷனும் வந்து பிறந்தார்கள். அப்படி நால்வரும் அவதாரம் செய்த காலத்திலே தேவலோகத்திலே அங்கே இருப்பவர்களான தேவர்களும் அப்சர ஸ்திரீகளும் மத்துமுண்டானாரும் எல்லோரும் பெரிய விழா கொண்டாடுகின்றார்கள். எம்பெருமான் பிறந்து விட்டான், ராமன் பிறந்தான், எங்கள் ராமன் பிறந்தான் என்று அவர்கள் எல்லாரும் அங்கே குணால கூத்தாடுகிறார்கள் என்கிறார் கம்பர் தம்முடைய ராமாயணத்திலே. ஆடினர் அரம்பயர் அமுத வேலிசை பாடினர் கிண்ணற துவைத்த பல்லியம் வீடினர் அரக்கரன் உவக்கும் விம்மலால் ஓடினர் உலவினர் உம்பர் முத்துமே. வீடினர் அரக்கரன் உவகை உவக்கும் விம்மலால், வீடினர் அரக்கர் தொலைந்தார்கள் அரக்கர்கள் என்கிற மகிழ்ச்சி பூரிப்பினாலே அந்த தேவலோகத்தில் இருக்கும்படியான அப்சர ஸ்திரீகள் அவர்கள் எல்லாரும் ஆனந்த கூத்தாடுகிறார்களாம். யாரவா அப்படின்னா மேனகையொடு திலோத்தமயரம்பை உருப்பசியரவையர். மேனகா திலோத்தமா ஊர்வசி ரம்பா முதலான அப்சர ஸ்திரீகள் எல்லாரும் ஆனந்த கூத்தாடுகின்றார்களாம். எப்படி கணனம்பெருமான் அவதாரம் செய்த காலத்திலே ஓடுவார் விழுவார் வந்தாலிப்பார் ஆடுவார்களும் ஆயித்து என்ன எல்லோரும் ஆடினார்களோ அந்த அவன் அவதரித்த ஊரிலே அதுபோலே பெருமாள் திருவவதாரம் செய்த காலத்திலே தேவலோகத்திலே பெரிய திருவிழா கொண்டாடுகிறார்கள். ராமாவதாரம் ஏற்பட்டு விட்டது, இனி நம்முடைய துன்பமெல்லாம் தொலைந்தது, ராட்சசர்கள் ஒழிந்தார்கள் என்ன அவர்கள் கொண்டாடுகிறார்கள். ஆடினர் அரம்பயர் அமுதவேலிசை பாடினர் கிண்ணறர், கிண்ணறர்கள் எல்லாரும் பாடுகின்றார்கள். அமுதம் போல் இனிய சப்தஸ்வரங்களையும் பாடுகின்றார்களாம். அமுதமானது எப்படி நாவுக்கு இனிதாக இருக்கிறதோ அதுபோலே காதுக்கு இனிமையாக சப்தஸ்வரங்களையும் இட்டு கிண்ணறர்கள் பாடுகின்றார்களாம். துவைத்த பல்லியம் பல்வேறு வகையான இசைக்கருவிகள் எல்லாம் வாத்தியங்களை எல்லாம் வாசித்தார்களாம் தேவர்கள். என்ன வாழ்க்கை, எதனால் அவ்வளவு ஆனந்தம்னா அது நாள் வரைக்கும் ஆறாலையுமே வெற்றி கொள்ள முடியாத மேகநாதன் அவன் ஒழியப் போகிறான், ராவணன் ஒழியப் போகிறான், கும்பகர்ணன் மாளப் போகிறான், கும்பனோடு நிகும்பனும் பட்டா அதிகாயம் மாண்டான் என்று சொல்ல முடியாத அளவு எல்லா ராட்சர்களும் ஒழிந்து உலகத்திற்கே முள் போன்றவர்களான அரக்கர்கள் ஒழியப் போகிறார்கள். இது நாள் வரை நம்ம படாத பாடுபடுத்தி வந்த அரக்கர்கள் ஒழியப் போகிறார்கள் என்ற ஆனந்தத்தினாலே மகிழ்ச்சியினாலே களிப்பினாலே அவர்கள் எல்லாரும் கொண்டாடினாராம். ஓடினர் உலவினர் உம்பர் முற்றுமே, உம்பர்கள் மேலுலகத்திலே இருக்கும்படியான அவர்கள் எல்லோருமே ஓடினார்கள் உலாவினார்கள். என்ன செய்வதென்ன தெரியாமல் அப்படி ஓடி உலாவி ஆனந்தமாக ஆனந்தத்திற்கு போக்கு வீடாக ஆடிப்பாடி மகிழ்ந்தார்கள் என்று கம்பர் பெருமான் தெரிவிக்கின்றார். நாமும் இன்னை தினம் ஸ்ரீராமநவமி, கோயில் ஸ்ரீராமநவமி, எம்பெருமான் திருவவதாரம் ஆகிவிட்டது. நம்முடைய நம்பெருமாளும் சேர்த்தியிலே சேரகுலவல்லி தாயாரோடு சேர்த்தியிலே எழுந்தொழிகிறார். நாமும் ராமன் பிறந்தான், எங்கள் ராமன் பிறந்தான் என்ன எம்பெருமானுடைய திருவவதாரத்தை கொண்டாடுவோமாக.